நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் அசையும் அசையா சொத்துக்கள் யோகம், ஆஸ்தி யோகம் எப்பொழுது கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும்? எல்லா மனிதர்களுக்குமே ஒரு நான்கு வழியில தாங்க சொத்துக்கள் வந்து சேரும். அது நான்கு வழியில தாங்க சொத்துக்கள் உருவாகும். அது இப்போ மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி வரும், யாரால் வரும் அப்படின்றத தெள்ள தெளிவா பார்க்க போறோம். நீங்க மிதுன ராசியில பிறந்திருந்தா தவறாமல் முழுமையா அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனல்ல மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். எழுத்து, கல்வி, வித்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். இந்த mithunarasi என்பது எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறாமல் பின்வாங்காத ஒரு rasi. அதனால் முயற்சியை கடைசி வரைக்கும் விட மாட்டீங்க. எடுத்த முடிவுகளையும் மிக எளிதாக யாருக்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு சொத்து அப்படின்ற ஒரு விஷயம் பெருசு கிடையாது. ஆனால் தன்னுடைய தன்னம்பிக்கை, தன்மானத்திற்காக கண்டிப்பாக ஒரு சொந்த வீட்டை உருவாக்கித்தான் உங்களுடைய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த சொத்துக்கள் யோகம் முதல்ல மனிதனாக இருந்தால் ஒரு நாலு வழியில சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்று, தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாக, அல்லது தகப்பன் வழி மூலமாக, அல்லது நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையின் மூலமாக, இதற்கு அடுத்து நமக்கு பிறக்கப் போகின்ற பிள்ளைகள் மூலமாக, அந்த பிள்ளைகள் மூலமாக உருவாக்கக்கூடிய சொத்துல கூட நம்மளுடைய உழைப்பு இருக்கும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய உழைப்பின் மூலமாக. ஸோ இந்த நாலு வழியில தாங்க சொத்துக்கள் அப்படின்றது உங்களுக்கு உருவாகும், கிடைக்கும். சரி, ஃபஸ்ட்டு இப்போ தாய் வழியில சொத்துக்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்குமா, முதல் இருக்குமா அப்படின்றத பார்த்தோம். ஸோ ஒவ்வொருடைய பிறப்பின் அடிப்படையில் ஜாதகத்தில் வெவ்வேறு பலன்கள் இருக்கும். ஏன்னா லக்னம் வேறு வேறையாக இருக்கும். நீங்கள் மிதுனத்தில் பிறந்திருப்பீங்க, ஆனால் லக்னம் வேறு வேறையாக இருக்கும். ஸோ சில பேர்த்துக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கும், பல பேர்த்துக்கு அந்த சொத்துக்களே இருக்காது. ஆனால் எப்படியாக இருந்தாலும் கிடைக்குமா, கிடைக்காது. இப்போ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் வீடு, நாலாம் வீடு தான் அந்த சொந்த வீட்டை குறிக்கும். ஆனால் நாலாம் வீடு தான் இப்போ தாய் ஸ்தானமும் கூட. அப்போ மிதுனத்திற்கு நாலாம் வீடு எதுனா கன்னி. கன்னிக்கு அதிபதி யாரு? புதன். மிதுனத்திற்கு அதிபதி யாரு? அதுவும் புதன் தான். அப்போ ஏதாவது ஒரு வழியில் தாய் மற்றும் தாய் வழி உறவுகளுடைய உதவிகள் உங்களுடைய சொத்துக்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்து விடுவார்கள். ஸோ சொத்துக்கள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு சொந்த நிலம், sontha veedu உருவாவதற்கு உதவிகள் கண்டிப்பாக செய்வாங்க. அவர்கள் மூலமாக அந்த உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொந்த வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, படிப்புக்கும் சரி.
மேலும் பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும், அப்போ தாய் வழியில் சொத்துக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வெளியூரில் போயிடுறீங்க, வேற ஒரு ஊரில் போய் பிழைக்க போயிடுறீங்க, அங்கே போய் வேலை பார்க்குறீங்க, தொழில் பார்க்குறீங்கன்னா அதை அனுபவிக்கின்ற வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஸோ தாய் வழி சொத்துக்களை நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சா அதே ஊரில் சொந்த பந்தங்களோடு கூடி இருந்தால் மட்டுமே அந்த சொத்துக்கள் உங்களுடைய கைகளுக்கு வரும், நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அது உங்களுடைய கைவிட்டு போகிறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்குது. சரிங்களா? ஆனால் பூர்வீக சொத்தே இல்லைனால் கூட தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அந்த சொத்துக்கள் உருவாவதற்கு உதவிகள் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அது எந்த வயசுல கிடைக்குங்க, எப்படிங்க கிடைக்கும்? புதன் திசை அல்லது புதன் புத்தி நடக்கின்ற ஒரு காலகட்டத்தில் அல்லது சுக்கிர திசை மற்றும் சுக்கிர புத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் இந்த பலன் உங்களுக்கு நடக்கும். அடுத்து தகப்பன் வீட்டு வழி மூலமாக சொத்துக்கள் கிடைக்குமா? தகப்பனை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் வீடுங்க. மிதுனத்திற்கு ஒன்பதாம் வீடு எது அப்படின்னு பார்த்தா கும்பம். கும்பத்திற்கு அதிபதியார் சனி பகவான். சரிங்களா? அந்த சனிவான் ஐந்துல உச்சமடைகிறார், துலாம்ல உச்சமடைகிறார். அப்போ மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வாரிசு வந்ததுக்கு அப்புறம் தான் தந்தையின் மூலமாக சொத்துக்கள் இருந்தாலும் கைக்கு வரும். தந்தை வழியில பூர்வீக சொத்து இருந்தால் கூட உங்களுக்கு வாரிசு கிடைத்த பின் தான் அது உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ அது இப்படி தான் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் உங்களுடைய சுய உழைப்பு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனிவான் உழைக்கின்ற ஒரு கிரகம். அப்போது அது பழைய வீடாக இருக்குது, ஒரு நிலமாக இருந்தால் கூட நீங்கள் தான் அந்த வீட்டை எடுத்து கட்டுற மாதிரி சூழல் உருவாகும். அதில் சில மறைமுகமான பிரச்சனைகள் இருக்கும், எதிரிகள் பிரச்சனை இருக்கும், அல்லது பாலடைஞ்சு போய் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு தத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கும். அந்த இடத்துல ஒரு கடன் பிரச்சனை கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அதெல்லாம் அழித்து அதில் மீட்டெடுத்து தான் நீங்கள் அதை வந்து குடியேற முடியும். ஸோ நிலமாத்தான் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதில் தான் நீங்கள் வீடு கட்டணும். அல்லது வீடாக இருந்தாலும் அதில் நீங்கள் கண்டிப்பாக செலவு பண்ணாமல் அந்த வீட்டில் நீங்கள் பயன்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட சூழல் உருவாகும். அப்படி நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வழக்குகள் ஏதாவது இருக்கும், அதையும் சரி பண்ணி தான் நீங்கள் நடந்துருக்கும். ஸோ அப்படி இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கின்ற பொழுது அதை நீங்கள் அனுபவிக்கின்ற வாய்ப்பு நிச்சயம் உண்டு. ஆனால் உங்களுக்கு வாரிசு வந்த பிறகு ஸோ அப்போ தான் அது கிடைக்குங்க. ஸோ இது எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா சனி திசை அல்லது சனி புத்தி அல்லது ராகு திசை அல்லது ராகு புத்தி காலகட்டங்களில் இது கிடைக்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கடுத்து வாழ்க்கை துணை மூலமாக சொத்துக்கள் உருவாகுமா? வாழ்க்கை துணை குறிப்பது ஏழாம் வீடு. மிதுனத்திற்கு ஏழாம் வீடு எதுனா அது குரு பகவான், தனுசு ராசி. அவர் எட்டுல நீசமடைஞ்சாரு, இரண்டுல உச்சம் அடைகிறார். அப்போ வாழ்க்கை துணையினுடைய ஊர்ல, அதே ஊர்ல நீங்க போய் உங்களோட வாழ்க்கையை தொடருன்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த சொத்துக்கள் கிடைக்கும். வேற ஊருக்கு போறப்ப அந்த சொத்துக்கள் வாய்ப்பு குறைவு. வெளிநாடு சென்று நீங்க பிழைக்க போறீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கை துணை மூலம் அமையக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு பெரிதளவு பயன்படாது. சரிங்களா? ஸோ ஆனால் சொத்துக்கள் கிடைக்குமா கிடைக்காதா? வாழ்க்கை துணை மூலமாக சொத்துக்கள் இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமான முறையில் உண்டு. ஏன்னா இரண்டாம் இட கடகத்தில் அந்த குரு உச்சம் அடைகிறாரு.
கண்டிப்பாக வீடுன்ற ஒரு விஷயங்கள், சொத்துன்ற ஒரு விஷயங்கள், அதுவும் அசையா சொத்துக்கள், வண்டி வாகன விருத்தி என்பது வாழ்க்கை துணை வந்ததுக்கு பின்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதும் அதுக்கப்புறம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் உண்டு. வாழ்க்கை துணையின் மூலமாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வரவு உண்டு, நிச்சயம் சொத்து வருகை உண்டு, அசையும் அசையா சொத்துக்கள் உருவாகும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வெளிநாடு மற்றும் வெளியூரில் வேற ஒரு ஊரில் போய் நீங்கள் வாழ்றீங்க செய்கிறீங்கன்னா அந்த சொத்துக்கள் வந்து பயன்படாமல் போக வாய்ப்புண்டு. பொருள் இழப்பு, அந்த சொத்துக்கள் இழப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. மேலும் இந்த சொத்துக்கள் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், குரு திசை அல்லது குருபுத்தி ஒரு காலகட்டங்களில் மற்றும் புதன் திசை அல்லது புதன் புத்தி காலகட்டங்களில் அந்த சொத்துக்கள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். சரிங்களா? ஸோ இதற்கடுத்து பிள்ளைகள் மூலமாக சொத்துக்கள் உருவாகுமா? பிள்ளைகள் உங்களுக்கு சொத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? அல்லது உங்களுடைய சுய உழைப்பின் மூலமாக சொத்துக்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுமா? அது எந்த தருணம்? அப்போ ரெண்டையுமே சேர்த்து போட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய அடிப்படையில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நாலாம் வீடு கன்னி, அதற்கு அதிபதி புதன் நான் சொல்லிட்டேன். ஸோ அங்கே அவர் உச்சமடைகிறார். பத்தில் அவர் வந்து நீசம் அடைஞ்சிறார் மீனத்தில். அப்போது வீடு கட்டக்கூடிய இடத்தில் தொழில் பார்க்காதீர்கள். தொழில் பார்க்கக்கூடிய இடமும் வீடும் ஒரே இடத்துல இருந்தால் ஏதாவது ஒன்றை இழக்க நேரிடும். இதில் புரிஞ்சுங்க. ஸோ நீங்கள் business பண்ணக்கூடிய இடமும் வீடு வெவ்வேறாக இருந்தால் அந்த வீடானது உங்களுக்கு நிலைக்கும். அதே போல் அந்த வீட்டில் கர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவானால், அதாவது அந்த வீட்டில் பாட்டி தவறி இருக்கிறாங்க, தாத்தா தவறி இருக்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட அந்த வீட்டில் நீங்கள் இருந்து அனுபவிக்கின்ற வாய்ப்பு குறைவு. ஸோ வந்து வேறு ஏதாவது மாற்றி தான் நீங்கள் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ வேறு வீட்டுக்கு மாறிட்டு அந்த வீடை வேணால் நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மாறுதல் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த பூர்வீக சொத்துல கூட ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணாமல் நீங்கள் இருக்க முடியாது. சரிங்களா? அதை பண்ணி தான் இருக்க முடியும். சுய உழைப்பில் சொந்த வீடு உருவாகுமா? நிச்சயம் உருவாகும். வண்டி வாகன விருத்தி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது, அதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதுக்கு கண்டிப்பாக அடமான பத்திரங்கள், லோன் அப்படின்ற ஒரு அடிப்படையில் கடன் வாங்கி தான் அந்த வீடுன்றதை நீங்கள் உங்களால் உருவாக்க முடியும். அப்படி உருவாக்குன்றப்போ அந்த வீடு கொஞ்சம் நிலைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் பத்திர வில்லங்கங்களை பிரச்சனை எழக்கூடும். ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஆனால் சுய உழைப்பில் உங்களுக்கு சொந்த வீடு என்பது உருவாகும். அது எப்பொழுது என்று கேட்டால் புதன் திசை புதன் புத்தி காலகட்டங்கள் அல்லது சந்திர திசை மற்றும் சந்திர புத்தி காலகட்டங்களில் கண்டிப்பாக சொந்த வீடுன்றது உருவாகும். மேலும் உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் கெட்டிய வீடு வாங்குறதுக்கு, ஒரு ஃப்ளாட்டாக வாங்குறதுக்கு யோக வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு தருணத்தில் சொந்த வீடு அமையலைங்க, சொந்த வீடே இல்லைங்க, எப்படியா சொந்த வீடு உருவாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுனராசியில் பிறந்தவங்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், திருவெண்காடு சென்று புதன் பகவானை வணங்கிவிட்டு வாருங்கள். அதே போல் உடம்பு ரீதியான ஒரு பித்தளையில் ஏதாவது ஒரு மோதிரமோ ஏதாவது ஒரு அணிகலன்களோ எப்பவுமே அணிஞ்சுக்குங்க. ஸோ சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி தானம் செய்யுங்கள். கண்டிப்பாக அந்த புண்ணியத்தின் வாயிலாக உங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த இப்போ நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.